வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை. இது இலங்கைக்கான வானிலை அறிக்கை. 2025 ஏப்ரல் மாதம் 21ஆம் தேதி திங்கட்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: இலங்கைக்கு மேற்கு பகுதி மன்னார் வளைகுடாவில் தென் மாவட்ட கடல் ஓரங்களில் வளிமண்டல சுழற்சி நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வால் இலங்கையில் மேற்கு காற்று வட கிழக்காக பயணிக்கும் என்பதால் இலங்கையில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. வரும் நாட்களும் அனைத்து நாட்களுமே ஒரு பரவலான மழைப்பொழிவாக இலங்கையில் அமைய இருக்கிறது. மேலும் பகல் நேரங்களில் வெயில் சற்று அதிகரித்தாலும் மாலை இரவு நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று இலங்கை பொறுத்தவரை அதிகாலை நேரங்களில் மேற்கு கடற்கரையோரங்களில் ஓரிரு இடங்களில் மட்டுமே லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் சிலாபத்துக்கு தெற்குள்ள பகுதியில் ஓரிரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு, கடல் ஓரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று வெயில் வந்த பிறகு படிப்படியாக உள் மாகாணங்களுக்கு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று பெரும்பாலும் யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி வடக்கு பகுதி இந்த இடங்களுக்கெல்லாம் லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கிளிநொச்சி தெற்கு பகுதி மிதமான முதல் சற்று கனமழையாகவும், முல்லைத்தீவு, திரிகோணமலை, வவுனியா, அனுராதபுரம் இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தலைமன்னார், புத்தளம் இந்த இடங்களுக்கும் மிதமான முதல் சற்று கனமழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கொழும்பு, நீர்கொழும்பு, சிலாபம், மேலும் ஹாலி, கோட்டை இந்த இடங்களுக்கெல்லாம் லேசான முதல் மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் அம்பாந்தோட்டை, பனாமா, நுவரேலியா, மாத்தளை, கண்டி கிழக்கு பகுதி கனமழையாகவும் மேற்கு பகுதி மிதமான மழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் ரத்தினபுரி, பதுளை இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் அம்பாறை, மட்டக்களப்பு, திரிகோணமலை இந்த இடங்களுக்கெல்லாம் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. தம்புள்ளை இந்த இடங்களுக்கும் இன்று பரவலான மழைப்பொழிவாக கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று பெரும்பாலும் சிலாபம் தெற்கு பகுதி கடல் ஓரங்களில் லேசான மிதமான மழையாகவும், ரத்தினபுரி, ரத்தினபுரி கிழக்கு பகுதி அனைத்து மாகாணங்களுக்குமே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திரிகோணமலை, வவுனியா, அனுராதபுரம், முல்லைத்தீவு இந்த இடங்களுக்கும் கனமழையாகவும், தம்புள்ளை, தலைமன்னார் இந்த இடங்களுக்கு மிதமான முதல் சற்று கனமழையாகவும், கிளிநொச்சி தெற்கு பகுதி மிதமான முதல் சற்று கனமழையாகவும், வடக்கு பகுதி லேசான மிதமான மழை, யாழ்ப்பாணம், பருத்தித்துறை இந்த இடங்களுக்கெல்லாம் லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று ஏப்ரல் 21ஆம் தேதி திங்கட்கிழமையை பொறுத்தவரை நாளை ஏப்ரல் 22ஆம் தேதியும் வெயில் சற்று அதிகரித்து காணப்பட்டாலும் வெயில் வந்த பிறகு ஆங்காங்கே அங்கே மழை தொடர வாய்ப்புள்ளது. நாளை பெரும்பாலும் திரிகோணமலை, வவுனியா கிழக்கு பகுதி, அனுராதபுரம், மேலும் இந்த இடங்களுக்கெல்லாம் ஒரு சில இடங்களில் கனமழையாக கிடைத்தாலும் மட்டக்களப்பு, அம்பாறை, தம்புள்ளை கிழக்கு பகுதி கூடுதலான பரப்பில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தெற்கு பகுதியும் ஆங்காங்கே அங்கங்கே ஒரு சில இடங்களில் மழை கிடைத்தாலும் யாழ்ப்பாணம், பருத்தித்துறை இந்த இடங்களுக்கும் மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்றை விட நாளை சற்று கூடுதலான மழைப்பொழிவாக இருக்க வாய்ப்புள்ளது. யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி, தலைமன்னார், புத்தளம் இந்த இடங்களுக்கும் சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கூடுதலான மழைப்பொழிவாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் சிலாபம், கொழும்பு, நீர்கொழும்பு, கண்டி, ரத்னபுரி, பதுளை இந்த இடங்களுக்கும் ஆங்கங்கே அங்கங்கே ஒரு சில இடங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலான இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை ஏப்ரல் 22ஆம் தேதியை பொறுத்தவரை ஏப்ரல் 23, 24, 25 என்று அடுத்தடுத்த நாட்கள் தொடர்ந்து இலங்கையில் மாலை இரவு நேரங்களில் ஆங்காங்கே அங்கங்கே தொடர்ந்து மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வட மாகாணங்களுக்கும் ஆங்காங்கே அங்கங்கே ஒரு சில இடங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. தெற்கு மாகாணங்களுக்கும் சற்று கூடுதலான பரப்பில் ஆங்காங்கே அங்கங்கே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. ஏப்ரல் 26, 27 தேதிகளில் கூடுதலான மழைப்பொழிவு இருந்தாலும் ஏப்ரல் 28ஆம் தேதி முதல் மேலும் பரப்பில் கூடுதலான மழைப்பொழிவு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதாவது வெயில் வந்த பிறகு ஆங்கங்கே அங்கங்கே மழை தொடர வாய்ப்புள்ளது. 10-11 மணிக்கெல்லாம் மழை தொடங்க வாய்ப்புள்ளது. ஏப்ரல் 26ஆம் தேதியிலிருந்து ஏப்ரல் 26, 27 தேதிகளில் வட மாகாணங்களுக்கும் கூடுதலான பரப்பில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. ஏப்ரல் 26ஆம் தேதி தெற்கு மாகாணங்களுக்கு கூடுதலான பரப்பில் கனமழையாக கிடைத்தாலும் ஏப்ரல் 27ஆம் தேதியிலிருந்து தெற்கு மாகாணங்களுக்கும் கூடுதலான பரப்பில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. வட மாகாணங்களுக்கும் கூடுதலான பரப்பில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. தொடர்ந்து இலங்கையில் அடுத்தடுத்த நாட்கள் மழைப்பொழிவு படிப்படியாக அதிகரித்து கொண்டே தான் இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மே 1, 2, 3 தேதிகளிலும் தொடர்ந்து மழை சற்று அதிகரித்தே காணப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இலங்கையை பொறுத்தவரை வரும் நாட்கள் அனைத்து நாட்களும் மழை வானிலையாக அமைய என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மாலை இரவு நேரங்களில் மழை பொழிவு அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் வரக்கூடிய நாட்களில் ஏப்ரல் 22ஆம் தேதி இலங்கைக்கு கிழக்கு பகுதி பெரும்பாலும் தெற்கு பகுதி அம்பாந்தோட்டை தெற்கு பகுதி சற்று காற்றின் வேகம் அதிகரித்து காணப்படும். மேலும் மன்னார் வளைகுடா இலங்கைக்கு வடக்கு பகுதியும் காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். ஏப்ரல் 22ஆம் தேதி அதிகபட்சம் 35 முதல் 45 கிலோமீட்டர் ஆகுமோ. மேலும் இடையிடையே 55 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் வரும் நாட்கள் இப்போதைக்கு வங்கக்கடலில் வலுவான நிகழ்வு எதுவும் உருவாக வாய்ப்பில்லை. வரும் நாட்கள் மே 5ஆம் தேதி தென்சீன கடலிலிருந்து ஒரு வளிமண்டல சுழற்சி அந்தமான் கடற்பகுதிக்கு வர இருக்கிறது. அந்த நிகழ்வு தீவிரமடைந்தால் மே மாதம் 5ஆம் தேதிக்கு பிறகு காற்றின் வேகம் அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அல்லது அந்த நிகழ்வு ஒரு காற்று சுழற்சியாக தமிழகம் நோக்கி முன்னேறி வந்தால் காற்றின் வேகம் சற்று குறைந்தே காணப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.